சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. நாம் எல்லாம் அறிந்த நிகழ்வுதான். உமர் இப்னு கத்தாப் ஒரு முறை இரவுடைய நேரத்தில் மதீனாவுடைய வீதிகளில் உலா வருகிறார்கள். ஒரு வீட்டில் ஒரு சப்தம் கேட்கிறது. தாயும் மகளும் பேசிக்கொள்ளக்கூடிய சப்தம் அது. உமர் அவர்கள் யார் பேசுகிறார்கள் என்று கண்காணிப்பதற்காக அந்த வீட்டின் ஓரமாக கொஞ்சம் அமர்கிறார்கள். அங்கே தாய் சொல்கிறார்கள் மகளை பார்த்து, மகளே, காலை விடிய போகிறது, நாம் பால் வியாபாரம் செய்கிறோம், பாலிலே அதிகமாக தண்ணீரை கலந்து விடு என்று சொன்னார்கள். மகள் சொன்னார்கள், தாயே, அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் அதை தடை செய்திருக்கிறார்களே என்று. தாய் சொன்னார்கள், மகளே, அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் எம்மை பார்த்து கொண்டா இருக்கிறார்கள் என்று. அந்த மகள் சொன்னார்கள், யா உம்மா, இன் கான அமீருல் முஃமினீன் லா யரானா வ ரப்பு அமீரில் முஃமினீன யரானா. தாயே, அமீருல் முஃமினீன் எம்மை கண்காணிக்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முஃமினீனை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ரப்பு எம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறானே என்று. சுப்ஹானல்லாஹ். அல் ஹயாஉ மினல்லாஹ். அங்கே அமீருல் முஃமினீனுக்கு வெட்க குணம் அல்ல. யாருக்கு வெட்க குணம்? தாய் இருந்தாலும், தாய் கட்டளையிட்டாலும், ஒரு தவறை செய்ய தாய் ஏவினாலும், என் ரப்பு என்னை கண்காணிக்கும் போது அதை நான் செய்யக்கூடாது, அதை செய்ய முடியாது என்னால் என்ற உள்ளம், என்ற வெட்க குணம் அந்த பெண்ணிடத்தில் இருந்தது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மறுநாள் காலையில் தன்னுடைய மகன் ஆசிமை அழைத்தார்கள். ஆசிமே, உனக்கு ஒரு பெண் பார்த்திருக்கிறேன். அந்த பெண் யார்? செல்வந்த பெண் அல்ல, அல்லது என்னை போன்ற ஆட்சியில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களின் மகள் அல்ல. ஒரு பால் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் தான். அந்த பெண்ணை உனக்கு திருமணம் செய்து தருகிறேன். அந்த பெண்ணிடத்தில் நான் பார்த்த ஒரே குணம், அந்த பெண் அல்லாஹுவை பயப்படுகிறாள். அந்த பெண் அல்லாஹுவின் மீது வெட்க குணத்தோடு நடந்து கொள்கிறாள். அல்லாஹுவோடு வெட்க குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த பெண் நீ இல்லாத நேரத்திலும் இருக்கக்கூடிய நேரத்திலும் வெட்க குணத்தோடு தான் நடந்து கொள்வாள். சுப்ஹானல்லாஹ். ஆசிம் அவர்களை திருமணம் செய்தார்கள். அந்த பெண்ணை உமரின் மகள், உமரின் மகன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பால் வியாபாரம் செய்யக்கூடிய குடும்பத்தில் மணப்பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்தார்கள். அவர்கள் மூலமாக சந்ததிகள் பிறக்கிறது. அந்த சந்ததியில் பிறந்தவர் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ்.